சென்னை அண்ணா நகரில் ஆசிரியை நிவேதாவை நேற்று கார் ஏற்றி கொலை செய்த இளையராஜா இன்று புழல் சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கோவை அரசு பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்த நிவேதா கருத்து வேறுபாட்டின் காரணமாக கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்ததாகவும், இதனால் கோவை தீயணைப்பு துறையை சேர்ந்த இளையராஜா என்பவருடன் நெருக்கமாக பழகி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை கொளத்தூரை சேர்ந்த கணபதி என்பவருடன் முகநூலில் நிவேதாவிற்கு பழக்கம் ஏற்பட்டதாகவும், அவருடன் அதிக நேரம் நிவேதா முகநூலில் செலவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் இளையராஜாவிற்கு தெரியவர நிவேதாவை கண்டித்திருக்கிறார். இதையடுத்து சென்னையில் உள்ள தனது முகநூல் நண்பரான கணபதியை சந்திக்க இளையராஜாவையும் அழைத்து கொண்டு சென்னை வந்துள்ளார் நிவேதா. அண்ணா நகர் 3வது அவென்யூ அருகே காரை நிறுத்திவிட்டு அங்கு காத்திருந்த கணபதியுடன் பேசிக் கொண்டிருந்தார் நிவேதா. சிறிது நேரத்தில் கணபதியுடன் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்ட நிவேதா தங்களை பின்தொடருமாறு இளையராஜாவிடம் கூறியிருக்கிறார். இதை கண்டு ஆத்திரமடைந்த இளையராஜா தனக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த நிவேதா மற்றும் கணபதி மீது மோதி காரால் அவர்களை ஏற்றியிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த நிவேதா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். கைது செய்யப்பட்ட இளையராஜா இன்று காலை புழல் சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது இவ்வழக்கில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காயமடைந்த கணபதியையும் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இத்தனை நிகழ்வுகளையும் உண்மை என்று தமிழக ஊடகங்களும் காவல்துறையினர் மட்டுமே கூறி வரும் நிலையில் நிவேதாவின் கள்ளக்காதல் உண்மைதானா? அவர் ஏன் சென்னை வந்தார்? கணபதி என்பவர் அவரின் முகநூல் நண்பர்தானா? இளையராஜா தற்கொலைதான் செய்து கொண்டாரா? இவையெல்லாம் விடை தெரியாத கேள்விகளாகவே உள்ளன. அருண் மாணிக்கம் மற்றும் மணிக்கொடி மோகன், Red Pix News.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.